அம்மையப்பர் திருவடிகளே சரணம். அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது sri lalitha saranam YouTube channel. நான் உங்கள் சிவசங்கர். இன்னைக்கு மகாநவமி, அதாவது நவராத்திரி ஒன்பதாவது நாள். அன்னை துர்காதேவி சித்ததாத்ரி அப்படிங்கிற விசேஷ திருக்கோலத்தோட விசேஷ திருநாமத்தோட நமக்கு காட்சியளிக்கிறாங்க. சித்த அப்படிங்கிற வார்த்தைக்கு வெற்றி அப்படின்னும் ஒரு அர்த்தம் இருக்குது. அதே போல் ஞானிகள் மகான்கள் அடையிற சித்த சக்திகளையும் இது குறிக்குது. தாத்ரி அப்படிங்கிற வார்த்தைக்கு வழங்குபவள் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். நம்ம எந்த ஒரு செயலை செஞ்சாலும் அந்த செயலினுடைய வெற்றியையும் தோல்வியையும் தீர்மானிக்கிறது தெய்வ சக்தி மட்டுமே. அப்படி நமக்கு வெற்றி அளிக்கிற தெய்வமான சித்ததாத்ரி அம்பாளினுடைய தியான ஸ்லோகத்தையும் விளக்கத்தையும் பற்றி தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அன்னை ஆனப்பட்டவங்க எளிமையான தோற்றத்தில் தாமரை மேலே நான்கு திருக்கரங்களில் ஆயுதம் ஏந்தி காட்சியளிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் உலகம் உருவான காலத்தில் தேவர்கள், மனிதர்கள், மகான்கள், ராட்சசர்கள், யக்ஷர்கள் இப்படி எல்லா விதமான கணங்களும் அம்பாள் சித்ததாத்திரியை வணங்கிட்டு வந்தாங்க. யார் அன்னை சித்ததாத்திரியை வணங்கிட்டு வராங்களோ அவங்களுக்கு மோட்ச பாதை கிடைக்கும். அதாவது ஆன்மீக சாதனைகள், ஞான சாதனைகள் செய்கிற ஆற்றலும் வழியும் அவங்களுக்கு கிடைக்கும். அவங்க நினச்ச காரியம் நடக்கும். அது மட்டும் இல்லாமல் அறிவு ஒளி துலங்கும். மனசுக்குள்ளே இருக்கிற அகங்காரம், சந்தேகம், பயம் இது எல்லாமே விலகி அவங்களுடைய மனம் அமைதி அடையும். இப்போ நம்ம அன்னை சித்ததாத்ரியினுடைய தியான ஸ்லோகத்தையும் விளக்கத்தையும் ஸ்க்ரீனில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அன்னை சித்திதாத்ரி தேவியினுடைய மந்திரம். சித்த கந்தர்வ யக்ஷாத்யை அசுரைர் அமரைரபி சேவ்யமானா சதா பூயாத் சித்திதா சித்திதாயினி. இந்த தியான ஸ்லோகத்துக்கான விளக்கம். சேவியமான அதாவது வணங்கப்பட்டவங்க யார் அப்படின்னா சித்ததாத்ரி அன்னை. யாரால் வணங்கப்பட்டாங்க அப்படின்னா சித்தர்கள், யக்ஷர்கள், ராட்சசர்கள், தேவர்கள், மனிதர்கள் இப்படி அனைவராலையும் வணங்கப்பட்டவங்க. ஏன் வணங்கணும் அப்படின்னா சித்திதாயினி, வெற்றியினுடைய உறைவிடமானவங்க, வெற்றியை உருவாக்குபவங்க, வெற்றியை வழங்குபவங்க. இத்தகைய தன்மையுடைய அன்னை சித்ததாத்ரி தேவியை வணங்குறேன். சதா பூயாத், எனக்கு எப்போவுமே வெற்றியை தர வேண்டும் அப்படின்ட்டு அர்த்தம்.
அன்னை சித்ததாத்ரி தேவியை வழிபடுவோம், வாழ்வில் வெற்றி பெறுவோம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.